ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி பண்றேன், எந்த பொருட்களை பயன்படுத்துறேன், வெள்ளை முடிக்கு கிழமை தவறாம இந்த ரெமடியை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தாலே எப்பயுமே திரும்ப வராது. நான் இந்த ரெமடிக்காக சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி இருக்கேன். சிகப்பு வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயத்தை பயன்படுத்தி இருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயத்தோட தோலையும் பயன்படுத்தலாம். அடுத்ததா உங்க வீட்டுல எந்த டீ பவுடர் இருக்குதோ அந்த டீ பவுடரையே பயன்படுத்தலாம். நான் இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடரை சேர்த்திருக்கேன். அடுத்ததா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியை பயன்படுத்தியிருக்கேன். உங்க வீட்டுல நெல்லிக்காய் பொடி இல்லாட்டி காஞ்ச நெல்லிக்காய் இருந்ததுன்னா கூட அதை கூட பயன்படுத்தலாம். அடுத்ததா இது முங்குற அளவுக்கு நல்ல தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த ரெமடிக்கு நீங்க இரும்பு கடாயை மட்டும்தான் பயன்படுத்தணும். வேற அலுமினியம், நான்ஸ்டிக் எதையுமே பயன்படுத்தக்கூடாது. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்தியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, அது அரை கிளாஸா வத்துற வரைக்கும் இதை நல்லா சூடுபடுத்தணும். நீங்க ரிசல்ட்டை இப்பயே பார்க்கலாம். ஒருவேளை இரும்பு கடாயா இருக்கிறனாலதான் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சேர்த்திருக்க பொருட்களால அந்த தண்ணி அப்படியே மெது மெதுவா கருப்பா மாறுது. இதே மாதிரி தான் நம்மளோட முடியும் மெது மெதுவா கருப்பா மாறும். இப்போ தண்ணியோட கலரும் நல்லா மாறிடுச்சு, பாதியா வத்திருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கூல் ஆகட்டும். கூல் ஆனதுக்கு அப்புறமா காமிக்கிறேன், வடிகட்டி காமிக்கிறேன். இப்ப பாருங்க, தண்ணியோட கலர் எவ்வளவு கருப்பா இருக்குன்னு. உங்க வீட்டுல ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா இந்த தண்ணிய ஸ்ப்ரே பாட்டில்ல ஊத்தி உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கிற இடத்துல ஸ்ப்ரே பண்ணுங்க. ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஹெட் பாத் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு தடவை பண்ணாலே போதும், உங்க வாழ்க்கையில எப்பயுமே வெள்ளை முடியே வராது. நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்குவீங்கன்னா இந்த தண்ணியை பயன்படுத்துங்க. இல்லைங்க எனக்கு வந்து பேக்கா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்ததா காமிக்கிறேன் வாங்க. இந்த ஹேர் பேக் தயாரிக்கிறதுக்கும் இரும்பு கடாய் மட்டும் தாங்க வேணும். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த பிராண்ட் காஃபி பவுடர் இருக்கோ அதையே பயன்படுத்துங்க. அடுத்ததா கொக்கோ பவுடர், இதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி. மூணு பொருட்களை சேர்த்திருக்கோம். காஃபி பவுடர், கொக்கோ பவுடர், நெல்லிக்காய் பொடி, மூணுமே தலா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்றதுக்கு வெங்காயத்தூள், டீ பவுடர், நெல்லிக்காய் பொடி போட்டு காய்ச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இந்த தண்ணியை மட்டும்தான் சேர்க்கணும். வேற எந்த தண்ணியுமே சேர்க்க கூடாது. நம்ம இப்ப பண்ற அளவு ஒருத்தங்களுக்கு சரியா இருக்கும். இதை நீங்க சாயங்காலம் டைம்ல தயார் பண்ணுங்க. இரவு முழுவதும் அப்படியே விட்டுறணும். அதாவது ஆறுல இருந்து ஏழு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிருங்க. மறுநாள் காலையில நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க எவ்வளவு கருப்பா மாறி இருக்குன்னு. ரொம்ப நல்ல கலர் வந்திருக்கு. நைட்டு ஃபுல்லா ஊறி இருந்தது இல்லையா, அதனாலதான் நல்ல கலர் வந்திருக்கு. இந்த பேக்கை உங்க முடியோட வேர் கால்கள்ல படுற மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல எல்லாம் வெள்ளை முடி இருக்குதோ அங்க எல்லா இடத்துலயுமே அப்ளை பண்ணுங்க. இதை அப்ளை பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறணும். ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கு அப்புறமா ஹெட் பாத் பண்றப்போ நீங்க வெறும் பிளைன் வாட்டரை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஷாம்புவை கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது. வெள்ளை முடி பூர்த்தியா கருமையா மாறும். இதை நீங்க ரெகுலரா பண்ணாலே போதும், கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதே நீங்க பாட்டில்ல ஊத்தி ஸ்ப்ரே பண்ண போறீங்கன்னா ஒரு மணி நேரம் இருந்தாலே போதும். என்ன கேட்டா ஸ்ப்ரே பண்ற வாட்டரை விட இந்த பேக் தான் ரொம்ப நல்லது. நீங்க ரெண்டு மணி நேரம் கழிச்சு தலை வாஷ் பண்றப்போ எந்த இடத்துலயுமே வெள்ளை முடியே இருக்காது, எல்லாமே கருப்பா மாறிடும். ஒரு நாளைக்கு நீங்க அப்ளை பண்றப்பவே ரொம்ப நல்ல ரிசல்ட்டை பாப்பீங்க. ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க இயற்கை பொருட்கள் அப்படிங்கறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ரிசல்ட்டை நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஷாம்புவை யூஸ் பண்ணணும்னா மறுநாள் காலையில யூஸ் பண்ணலாம். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான video வோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye bye.